பல முதலீட்டாளர்கள் எஸ்ஐபிகளின் ஃபோகஸ்டு வளர்ச்சியில் ஈர்க்கப்படுகிறார்கள். பட் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஏமாறாதீர்கள். எஸ்ஐபிகள் சந்தை நிலவரங்களை பொருட்படுத்தாமல் ஒரே தொகையை முதலீடு செய்ய சொல்கின்றன. இது நீண்ட கால செல்வ உருவாக்கத்திற்கு தீங்கு விளைவிக்கும். சந்தை அதிக விலையாக இருக்கும் போதும் குறைந்த விலையாக இருக்கும் போதும் ஒரே தொகையை முதலீடு செய்வது அர்த்தமுள்ளதா? எஸ்ஐபிகளை குருட்டு மாதிரி பின்பற்றாதீர்கள். மதிப்பு முதலீட்டின் அடிப்படை கொள்கையுடன் ஒத்துப்போகும் ஒரு அணுகுமுறையை கருத்தில் கொள்ளுங்கள். விலைகள் குறைவாக இருக்கும்போது அதிகமாகவும், விலைகள் அதிகமாக இருக்கும்போது குறைவாகவும் வாங்குவதற்கு முன்னுரிமை அளிக்கும் உத்தி. இந்த அணுகுமுறை நீங்கள் முதலீடு செய்யும் சொத்தின் உள்ளார்ந்த மதிப்புடன் உங்கள் முதலீடுகளை சீரமைப்பது பற்றியது. இது எவ்வாறு செயல்படுகிறது? எதிர்காலத்தில் குறிப்பிட்ட தேதிகளுக்கு நீங்கள் ஒரு இலக்கு போர்ட்ஃபோலியோ மதிப்பை அமைக்கிறீர்கள். பின்னர் சந்தையின் ஏற்ற இறக்கங்களை அடிப்படையாகக் கொண்டு உங்கள் முதலீட்டுத் தொகையை சரி செய்கிறீர்கள். ஒரு எளிய மதிப்பு சராசரி வளர்ச்சிவோம். SIP சாம் மற்றும் மதிப்பு விஜய் என்ற இரண்டு முதலீட்டாளர்களை கற்பனை செய்து பாருங்கள். இருவரும் ஒரு வருஷத்தில் ஒரே மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்ய லட்சியமாக கொண்டு உள்ளனர். சந்தை ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் SIP சாம் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை முதலீடு செய்கிறார். மறுபுறம் மதிப்பு விஜய் ஃபண்டின் செயல்திறனை அடிப்படையாக கொண்டு தனது முதலீட்டுத் தொகையை சரி செய்கிறார். விலை குறையும் போது அதிகமாகவும் விலை உயரும் போது குறைவாகவும் முதலீடு செய்கிறார். ஆண்டின் இறுதியில் ஒரே மொத்த தொகையை முதலீடு செய்தும் கூட சந்தை வீழ்ச்சியின் போது மதிப்பு விஜய் தனது மூலோபாய ஒதுக்கீடு காரணமாக மியூச்சுவல் ஃபண்டின் அதிக யூனிட்களுடன் முடிவடையும். சந்தை மா வோலா வாலட்டிலிட்டியை பயன்படுத்தி வருமானத்தை அதிகரிப்பதற்கான மதிப்பு சராசரியின் திறனை இது எடுத்துக்காட்டுகிறது. சந்தை மா வோலா வாலட்டிலிட்டி
Argues.
SIP முதலீட்டாளர்களை பெரும்பாலும் சந்தை வீழ்ச்சியில் இருந்து விலகி இருக்கும் போது சராசரி முறை சாதகமற்ற விலைகளில் சொத்துக்களை குவிப்பதற்கான வாய்ப்புகளாக அவற்றை பார்க்க ஊக்குவிக்கிறது. இந்த அணுகுமுறை மனநிலையில் ஒரு மாற்றத்தை கோருகிறது. சந்தை வீழ்ச்சியுடன் தொடர்புடைய பயம் சார்ந்த எதிர்வினைகளில் இருந்து விலகிச் செல்கிறது. அதற்கு பதிலாக சந்தை ஏற்ற இறக்கங்கள் தவிர்க்க முடியாதவை என்பதையும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதையும் அங்கீகரித்து நீண்ட கால கண்ணோட்டத்துடன் முதலீட்டை அணுக இது உங்களை ஊக்குவிக்கிறது. இந்த மனநிலையை தழுவி அதற்கு ஏற்ற ஒரு உத்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் முதலீட்டு வருமானத்தை மேம்படுத்தவும் காலப்போக்கில் மிகவும் உறுதியான போர்ட்ஃபோலியோவை உருவாக்கவும் முடியும். எஸ்ஐபிகள் எளிமை மற்றும் ஒழுக்கத்தின் வசீகரத்தை வழங்கக்கூடும் என்றாலும், சந்தையின் உள்ளார்ந்த மா டினாமிசமினை பயன்படுத்திக் கொள்ள அவை பெரும்பாலும் தவறிவிடுகின்றன. மறுபுறம், மதிப்பு சராசரி முறை உங்கள் முதலீட்டு பயணத்தில் நீங்கள் ஒரு செயலில் பங்கேற்பாளராக மாறவும், உங்கள் வருமானத்தை மேம்படுத்த சந்தை ஏற்ற இறக்கங்களை பயன்படுத்திக் கொள்ளவும் உங்களை தூண்டுகிறது. நினைவில் கொள்ளுங்கள், முதலீடு என்பது கூட்டத்தை குருட்டுத்தனமாக பின்பற்றுவது அல்ல. இது உங்கள் நிதி இலக்குகள் மற்றும் இடர் பொறுத்துக்கொள்ளும் தன்மைக்கு ஏற்ப தகவலறிந்த முடிவுகளை எடுப்பது பற்றியது. எனவே வளையாத எஸ்ஐபிக்களின் கூட்டிலிருந்து விடுபட்டு மதிப்பு சராசரியின் சக்தியை தழுவுங்கள். இது உங்கள் உண்மையான முதலீட்டு ஆற்றலை வெளிக்கொணரும் சாவி ஆக இருக்கலாம்.